Friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம எந்த சீரியலை பற்றி பார்க்க போகிறோம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன நடக்குது அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து டல்லாக சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அழகாக க்யூட்டாக ஸ்வீட்டாக ரெடியாகி உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காகங்க. என்னடா மல்லிக்கு கல்யாணமா? ஆமாங்க, வழக்கமாக நடக்கிற ஃபேக் கல்யாணம் கிடையாதுங்க. இப்போ லைட்டாக ரியல் கல்யாணம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபு வந்து நம்ம மல்லிக்கு மேரேஜுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டாருங்க. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி இருக்கு போக போக பார்த்தா அவளோட போக்கும் சரியில்லை. இருக்க இருக்க அவளோட மனசை மாற்றி ஒரு வேளை அரவிந்த் கூட நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து விஜய் கூட மாற்றிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் நம்மளோட பாபுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாத பாபு சிக்கி திணறி தவிக்கிறாருங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மென்டல் சைக்கோன்னு சொல்லுவாங்கள்ல, நைட்டில் தூக்கமே வராமல் போன நோண்டினா தான் தூக்கம் வரும், கண்ட க கடையில் போய் பிரியாணி தின்னா தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சுற்றுவாங்க பார்த்தீங்களா. நான் யாரை சொல்கிறேன்னு நான் கெஸ் பண்ணியிருப்பீங்க. உட்காந்துட்டு பார்த்தீங்களா, இவனே தான். இவனுக்கு தூக்கம் வரலன்னா வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்மையை கூப்பிட்டு போவான். இவனை மாதிரி இருந்தால் இப்படி தாங்க. அந்த மாதிரி தான் பாபுவும் எப்படியாவது தங்கச்சி கல்யாணம் பண்ணணும் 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 தாலி கையிலே வச்சு சுற்றுறாருங்க. பட் தாலி கட்டுற அரவிந்தும் ரெடியாக தான் இருக்காங்க. பட் கட்டிக்க வேண்டிய மல்லிக்கு தான் விருப்பம் இல்லை. ஸோ இதனால் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு இந்த பாபு கல்யாணத்தை முடிச்சே அவன ஒரு முடிவோட ஒத்த காலில் நிற்கிறாருங்க. இப்போ இதனால் அவசர அவசரமாக ஒரு கல்யாணம் ஏற்பாட்டை பண்ணி மல்லிகைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை தான் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நான் சொல்கிறது என்னோடய வீடியோ உங்களுக்கு புரிஞ்சால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். சுத்தமாக புரியலனாலையும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எரும மாடு சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இவனுக்கு நான் ஹேர் கட் பண்ணிட்டேங்க, அதனால் வயிற்றெரிச்சல். ஏன்னா நான் ஹேர் கட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதமா? ஆமாம், மேபி இருக்கலாம். இப்போ தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அப்படி தான் பேசுகிறான்.
மூணு கல் கரெக்டாக வந்த பாரு. ஒன்று,
ஏய் எருமை அமைதியாரு, கரெக்டாக வந்துச்சு.
ரெண்டு.
சரி வாங்க, அந்த எருமை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறான். வீடியோக்குள்ளே நம்ம போவோம். அவங்ககிட்ட நம்ம பேச வேணாம். அவங்ககிட்ட பேசினாலே வெறும் டிஸ்டர்பன்ஸ் தாங்க. டேய் அமைதியாரா. சரி ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டேய் நம்ம அரவிந்த் வந்து மல்லிக்கு நீ கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த கல்யாணத்தில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவலை தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா கல்யாணத்தை வந்து கோயிலில் வைக்கிறாருங்க. ஏன்னா கோயிலில் வச்சா தான் சிம்பிளாக முடியும் கல்யாணம் அப்படின்றதுக்காக. சிம்பிள். டே பக்கி பெரிய பைத்தியக்காரா, கால் மேலே விழுதுடா. டேய் இந்த பாருங்க, இவ்வளோ பெரிய கல் ஏறான். நானும் மனுஷன் தானே, எனக்கு கால் வலிக்கல. என்ன சொல்லிட்டு தான் கல்யாணம் ஏற்பட கோயில் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அது ஏன் மூடா ரஞ்சிதா கல்யாணத்தை நிறுத்துவாளா நிறுத்த மாட்டாளா, இல்லை விஜய் வந்து கல்யாணத்தை பண்ணிப்பாரா அப்படின்ற விஷயத்தை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த குண்டு தலையினை எதனா சொல்லிட்டு போங்க. கல்லு தூக்கி போட்டு உயிரை வாங்குறான். பேசி தொலைடா போ.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
அவன் வயித்தெரிச்சல் பிடிச்சவன் அப்படி தான் சொல்லுவான். ஸோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye.